ஒப்பிலியப்பன் பெருமாள் கையில் எழுதப்பட்டிருக்கும் மாம் ஏகம் சரணம் வ்ரஜ என்பதற்கு என்ன பொருள் தெரியுமா? திருப்பதி பெருமாளும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளும் கூட தன்னுடைய வலது கீழ்ப்புறக் கையை தனது திருவடியை நோக்கி காட்டிய நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த முத்திரைக்கு பலருக்கும் அர்த்தம் தெரியாது. அதே சமயம் முத்திரை காட்டியதுடன் தான் கீழ் நோக்கி கைகளை காட்டி நிற்பதற்கு என்ன காரணம் பக்தர்களுக்கு தெளிவாக புரியும்படி ஒப்பிலியப்பன் பெருமாள் மட்டுமே காட்டி நிற்கிறார். அவரது வலது கரத்தில் எழுதப்பட்டுள்ள வாசகத்திற்கு என்ன அர்த்தம் என்பது பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். திருநாகேஸ்வரம் அருகில் அமைந்துள்ள ஒப்பிலியப்பன் கோவில் அல்லது ஒப்பிலியப்பன் கோவில் திருத்தலம் திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டு திருவிண்ணகர் என்றும் தென் திருப்பதி என்றும் ஆகாச நகரம் என்றும் பூலோக வைகுண்டம் என்றும் பல பெயர்களால் போற்றப்படும் தலம் இது. திருமால் வீற்றிருந்து அருள் செய்யும் தலங்களில் திருமாலின் இல்லம் என போற்றப்படும் ஒரே தலம் இது மட்டும்தான். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள், திருநறையூரில் வஞ்சுளவல்லித் தாயாரைப் போல் இந்த தலத்தில் பூமாதேவிக்கு முக்கியத்துவம் அதிகம். இங்கு தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது. உற்சவ காலங்கள் உள்ளிட்ட அனைத்து காலங்களிலும் பெருமாளுடன் சேர்ந்தே சேவை சாதிக்கிறார். திருமகளைப் போல் தானும் பெருமாளின் திருமாலின் திருமார்பில் எப்போதும் இருக்கும் பாக்கியத்தை பெற வேண்டும் என பெருமாளிடம் வேண்டினாள் துளசி. அதற்கு பதிலளித்த பெருமாள், லட்சுமி தேவி பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்த பிறகே என்னுடைய மார்பில் இருக்கும் பாக்கியத்தை பெற்றாள். அதுபோல் நீயும் திருவிண்ணகர் சென்று தவம் செய். மகாலட்சுமி உனக்கு அருகில் அவதாரம் செய்து என்னை மணம் முடிக்கும் காலம் வரும்போது உனக்கு அருள் செய்வேன் என வரம் அளித்தார். பெருமாள் சொன்னபடியே திருவிண்ணகரில் வனமாக வந்து தவம் செய்ய துவங்கினாள் துளசி. அதே சமயத்தில் மார்க்கண்டேய முனிவரும் திருமகள் தனக்கு மகளாகவும் திருமால் தனக்கு மருமகனாகவும் வர வேண்டும் என விருப்பம் கொண்டு துளசி வனத்தில் தவம் செய்தார். அவரது விருப்பத்தை நிறைவேற்ற துளசி செடிக்கு அருகில் மகாலட்சுமி அவதரித்தாள். அவருக்கு பூமாதேவி என பெயரிட்டு வளர்த்தார் மார்க்கண்டேயர். உரிய காலம் வந்ததும் வயதான கிழவரின் தோற்றத்தில் வந்த பெருமாள் பூமாதேவியை தனக்கு மணம் முடித்து தரும்படி மார்க்கண்டேயரிடம் பெண் கேட்டார். தனது மகளை வயது முதிர்ந்தவருக்கு மணம் முடித்து கொடுக்க விருப்பம் இல்லாத மார்க்கண்டேயர், அவள் இன்னும் சின்ன பெண், உப்பு போட்டுக்கூட தளிகை பண்ண தெரியாதவள் என்றார். அதற்கு கிழவர் வேடத்தில் வந்த பெருமாள் தங்கள் மகள் உப்பில்லாமல் செய்தாலும் அதைதான் ஏற்க சம்மதம் தெரிவிப்பதாக கூறினார். குழம்பிப் போன மார்க்கண்டேய முனிவர் கண்களை மூடி பெருமாளை பிரார்த்தனை செய்ய அவருக்கு சங்கு சக்கரதாரியாக காட்சி தந்தார் பெருமாள். பூமி தேவிக்குள் திருமாலுக்கும் திருமணம் நடைபெற்ற போது துளசியை தன்னுடைய மார்பில் ஏற்றார் திருமால். பெருமாள் அளித்த வாக்கின்படி இப்போதும் சுவாமிக்கு படைக்கும் நைவேத்தியங்களில் உப்பு சேர்க்கப்படுவது கிடையாது. பெருமாள் கையில் இருக்கும் வாசகம். பல சிறப்புகளைக் கொண்ட இந்த தலத்தில் மூலவர் வடக்கு நோக்கி எட்டு அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவருக்கு அருகில் திருமண கோலத்துடன் வலது பக்கம் மண்டியிட்டு வணங்கியபடி பூமி தேவி நாச்சியாரும், இடது பக்கம் மண்டியிட்டு கன்னிகாதானம் செய்து கொடுக்கும் கோலத்தில் மார்க்கண்டேயரும் காட்சி அளிக்கிறார்கள். திருப்பதி, திருவல்லிக்கேணி தலங்களில் இருப்பது போல் இங்கும் பெருமாள் தான முத்திரையில் சேவை சாதிக்கிறார். வலது திருக்கரத்தால் தனது திருவடிகளை காட்டியபடி உள்ளார். அவரது வலது கரத்தில் மாம் ஏகம் சரணம் ரஜ என்ற வாக்கியம் வைர கற்களால் போரிக்கப்பட்டிருக்கும். இது போன்ற அமைப்பு வேறு எங்கும் கிடையாது. பகவத்கீதையில் சரம ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ள வாசகம் இது. இந்த வாசகத்திற்கு என்னை சரணடை, நான் உன்னை அனைத்து பாவங்களில் இருந்தும் காப்பாற்றுவேன், பயப்படாதே என்பதே பொருள். வைணவத்தின் மூன்று முக்கிய ரகசியங்களின் ஒன்றாகவும் மோட்சத்திற்கான வழியாகவும் இதுவே சொல்லப்படுகிறது. பூரண சரணாகதி தத்துவத்தை உணர்த்தும் அடையாளமாகும். திருமாலின் திருவடியே கதி என்று பற்றி பூரணமாக தன்னை எவர் ஒருவர் ஒப்படைக்கிறாரே அவருக்கு நிச்சயமாக மோட்சம் உண்டு என வேதங்கள் சொல்கின்றன. இந்த வாசகம் ஒப்பிலியப்பன் கைகளில் மட்டுமே காண முடியும். புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கைகளில் கூட காண முடியாது. பொதுவாக புண்ணிய தலங்களில் உள்ள தீர்த்தங்களில் இரவு நேரத்தில் நீராடக்கூடாது. ஆனால் ஒப்பிலியப்பன் கோவிலில் மட்டும் எந்த நேரத்திலும் நீராடலாம். பகல், இரவு என்ற பேதமே கிடையாது. திருப்பதியைப் போல் இங்கு ஏக பத்தினி விரதனாகவும் ராமராகவும் என் ஒருவனையே சரணம் என பற்றி என கீதை சோன்ன கண்ணனாகவும் இரு வடிவங்கள் ஒன்றான ரூபமாக காட்சி தருகிறார். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் திருவோணம் நட்சத்திரத்தன்று முக்கிய உற்சவம் நடைபெறுவதும் இந்த தலத்தில் மட்டுமே. இந்த நாளில் சிரவண தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபம் ஏந்தி வருபவரின் வடிவில் பெருமாள் பக்தர்களின் குறையை தீர்த்து வைப்பதாக ஐதீகம். திருமலை வெங்கடேசர் திருக்கோலத்தில் திருப்பதிக்கு முன்பாகவே இந்த தலத்திற்கு பெருமாள் வந்ததாக தல புராணம் சொல்கிறது. முதல் முறையாக மகாவிஷ்ணு பூமிக்கு வந்ததும் இந்த தலத்திற்கு தான் என சொல்லப்படுகிறது. திருப்பதிக்கு வேண்டிக் கொண்டு அங்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் பழக்கம் உள்ளது.
அதனாலேயே இதை தென் திருப்பதி எனப் போற்றுகின்றனர்.